Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
இந்த I A S officer, I P S ஆஃபீஸர்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குற சென்டரை மசூரி லால் பகதூர் சாஸ்திரி நேஷனல் அகா அகாடமி. அது வந்து அந்த காலத்தில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருந்தது. ரொம்ப உயரமான மலை. அங்கே அற்புதமான மலைகளில் கட்டடங்கள் கட்டி அந்த கட்டத்தை கட்டடங்களை வந்து எல்லா வசதியும், மிகப்பெரிய மெஸ்ஸு, மிகப்பெரிய லைப்ரரி, விளையாட்டு கிரவுண்டுகள் பல, பா இப்படியாக நான் தங்கும் விடுதிகள், இதெல்லாம் அழகா பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுவே காலையில எழுந்தீங்கன்னாவே ஒரு விதமான ஒரு உணர்ச்சிகரமா இருக்கும். இந்த ட்ரைனிங் சென்டர்ல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அங்க ட்ரைனிங் முதல் நாள் போய் ரிப்போர்ட் பண்ணி அதன் பிறகு அசம்பிள் ஆகி பண்ண பிறகு இப்படியா வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ட்ரைனிங் சென்டர்ல அஞ்சு மணி ஆச்சுன்னா காலங்காலையில வெட வட வடன்னு குளிரும், சில்லுன்னு இருக்கும். நாங்க வந்து படுக்கிறதுக்கு கூட எங்களுக்கு ஒரு உரைப்பாய் கொடுப்பாங்க. அதுல உள்ள கழுத்து மட்டும் வெளியே விட்டுக்கிட்டு உடம்பு முழுதும் அதுல பண்ணி அப்படியே சுருக்கு போட்டுன்னு படுத்தோம்னா வத வதப்பா தூங்கலாம். அத மாதிரி ஆஹ் தோல் பை மாதிரி கொடுக்குறாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. ஈட்டரும் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற அந்த சில்னஸ்ல அதிகாலையில அஞ்சு மணிக்கு நாங்க எழுந்து ஓடி வந்து அந்த அஞ்சு மணிக்கே வந்து எக்ஸசைஸ் பண்ணோம், யோகா பண்ணணும், வார்ம் பாடியை வந்து வார்ம் அப் பண்ணணும். இப்படி பண்ணாதான் நீங்க வந்து அந்த நாள் முழுதும் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு செய்யறாங்க. நாங்கெல்லாம் இளைஞர்கள் தானே, அந்த இளைஞர்களா இருந்தா இந்த சூழ்நிலையெல்லாம் அகாமடேட் பண்ணிக்கலாம். ஆனா சவுத்துல இருந்து போனவங்களுக்கு இது ரொம்ப மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஆனால் நார்த் இந்தியன்களுக்கு இது வந்து பழக்கமானது. அவனுங்களுக்கு கூட மலை மேல வந்து இவ்வளோ கோல்டுல வந்து இருக்கிறதுன்றது மிக கஷ்டம். இருந்தாலும் அந்த ட்ரைனிங் நாங்கள் செய்தோம், நல்லா பண்ணிக்கிட்டு வந்தோம். அதை அங்க குதிரை ஏற்றம், கார் ஓட்ட கற்றுக் கொடுக்கறது எல்லாமே இருக்குது அந்த இடத்துல. பேட்மிண்டன், ஸ்குவாஷ், எல்லா வகையான ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது அங்க. அதனால காலையில ஒன்பது மணிக்கு எட்டு எட்டு மணிக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட்டு ஒன்பது மணிக்கு கிளாஸுக்கு போனோம்னா பதினோரு மணிக்கு ஒரு டீ கொடுப்பானுங்க. அதன் பிறகு ஒன்று ஒன்றரை மணிக்கெல்லாம் கிளாஸ் முடிச்சுடுவாங்க. கிளாஸ் முடிச்ச பிறகு ஆஃப் ஏ டே ரெஸ்ட். அந்த நேரத்தில் தான் இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ்லாம் நாங்கள் போய் கலந்துக்குவோம். அதெல்லாம் கம்பல்சரி. இதுக்கெல்லாம் கூட மார்க் கொடுக்குறாங்க. இது தவிர அந்த நேரத்தில் நான் வந்து தமிழன், எனக்கு கன்னடா கத்துக்கிட்டு அங்க கன்னடா கற்றுக் கொடுக்குறாங்க. தெலுங்குனா தெலுங்கு, மலையாளம்னா மலையாளம், ஹிந்தினா ஹிந்தி. நான் ரெண்டு லாங்குவேஜ் கத்துக்கணும், ஹிந்தியும் கன்னடாவும். அதுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணாதான் நான் இங்க ஐஏஎஸ்ன்னு போய் அங்க உட்காந்துக்கிறேன், அது கணக்கே இல்லைங்க. இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணாதான் உனக்கு நிரந்தர ஐஏஎஸ், இல்லைன்னா இல்ல சீட்டு கிழிச்சிடுவாங்க. இது எத்தனை பேருக்கு இந்த தமிழ்நாட்டிலேயே இத பொதுவாக மக்களுக்கு தெரியும். பேப்பர் பார்த்தோம், ரிசல்ட் வந்தது, என் பையன் என் பொண்ணு ஐஏஎஸ் ஆயிட்டாங்கன்னு கும்மாளம் போடுறோம், சந்தோஷப்படுறோம், அதானே. ஆனா அது அது இல்லை. அதன் பிறகு அந்த ட்ரைனிங் சென்டர்ல போயிட்டு நாங்க எல்லா பாடத்தையும் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்திய அரசியல் சாசனத்திலிருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க, ஆறு சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்டோட இந்த பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்றதெல்லாம் கூட கணக்கு எடுக்கிறாங்க. இதை எல்லாத்துலயும் நாம பா எக்ஸாம்ல பாஸ் பண்ண பிறகுதான் நம்மளை வந்து அவன் அங்கீகரிக்கிறான் ஐஏஎஸ்ன்னு. அப்படின்னா ஒரு நிமிஷம் நாங்க ரெஸ்ட் எடுக்க முடியுமா பாருங்க. இந்த பெரிய பதவி கட்சிதுன்னு சந்தோஷமா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதுலயும் என்ன மாதிரி ஆளுங்க, ஏன் என்ன மாதிரி ஆளுங்கன்னு சொல்றேன், நான் வந்து எல்லா எக்கனாமிக்ஸ்னா எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, சட்டமும் தெரியாது. ஆனா இதெல்லாம் நான் படிச்சு கத்துக்கணும். அப்ப இரவும் பகலும் படிக்கணும். இந்த ஆஃப் டேல இதையும் பண்ணிக்கணும், எக்ஸசைஸும் பண்ணிக்கணும். இப்படியாக மிகப்பெரிய ஆஹ் ஆஹ் ஒரு டாஸ்க் தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கம்பி மேல நடக்கிற மாதிரி தான் எங்களுக்கு. அது விழுந்துடக்கூடாது. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஐஏஎஸ் ஆயிருக்கிறோம், அதை காப்பாத்துகிறன்றதில் தான் விறுவிறுப்பா சுறுசுறுப்பா எப்பவுமே நாங்க இருப்போம். எந்த இடத்துல இவ்வளோ கோல்டு உறைபனி இருக்கிற இடத்துல நான் இன்று பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன்.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.